இந்த ஒரு லேடி எம்ப்ளாயி கம்பெனியில் கோவமாக பேசுகிறா. இந்த ரிமோட் வண்டியை கையில் வச்சுட்டு இது யாருடைய பொருள் அப்படின்னு கேட்குறா. எதற்காக இப்படி பேசுகிறான்னா, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இவ பாத்ரூம் போனதை இந்த வண்டியில் உள்ள கேமரா வச்சு யாரோ வீடியோ எடுத்துட்டான், அதனால இது யாருடைய வண்டி அப்படின்னு கேட்குறா. யாருமே பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. இவ கோவத்தில் வண்டி கீழே வைக்க அந்த வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுது. அந்த வண்டி எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கமே இவளும் போகிறா. அந்த வண்டி கடைசியாக ஒரு ரூமுக்குள்ளே போயிடுச்சு. இவளும் அந்த ரூமுக்குள்ளே போகிறா. போன உடனே அந்த ரூம் இருட்டாக இருக்கு. இவ மொபைலில் உள்ள லைட் அடிக்கிறா. அடுத்து அந்த ரூமில் ஒரு சவுண்டு கேட்குது. திரும்பி பார்க்குறா. இவனுடைய பாஸ், பாஸ் நீங்களா அப்படின்னு சொல்கிறா. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இவளை நெருங்கி வர்றான். உன்னை ஒரு தடவையாவது தொடணும் அப்படின்னு சொல்லி நெருங்கி வர்றான். இவ கோபத்தில் கன்னத்தில் ஒரு அடி அடிச்சுட்டு கிளம்பிட்டா. அடுத்த நாள் வந்து கம்பெனியில் ப்ராஃபிட் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கா. இந்த பாஸ் வந்து ஒரு கேவலமான சேல் பண்றான். இவ கிளாஸ் எடுக்க முடியாம திணறா. அடுத்து அந்த டிவியில் வந்து இவ பாத்ரூம் போனதை அந்த வீடியோ வந்து பாஸ் டெலிகேஷன் பண்றான். இவ ரிமோட் எடுத்து ஆஃப் பண்ணலான்னு பார்க்குறான். அந்த ரிமோட்ல வந்து பேட்டரி இல்லை. இவனுடைய பாஸ் வந்து அந்த பேட்டரி கையில் வச்சிருக்கான். அங்கே உட்கார்ந்து இருக்கிற ஸ்டாஃப் வந்து அந்த வீடியோ என்னன்னு பார்க்குறாங்க. இவளுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம பதற்றமா இருக்கா. கடைசி அந்த கத்திரிக்கோல் வச்சு அந்த டிவியில் உள்ள வயிறை கட் பண்ணிட்டா. அந்த ஸ்டாஃப் சொல்கிறாங்க, நீ ஏன் இப்படி பண்ணுனா, அது என்ன வீடியோ நாங்கள் பார்த்துருப்போம்ல அப்படின்னு சொன்ன உடனே இவ ஃபீல் பண்ணி உட்காந்துருக்கான். அந்த ஸ்டாஃப்லாம் வெளியில் போயிட்டாங்க. அந்த பாஸ் வந்து இவகிட்ட வந்து சொல்கிறான், நான் சொல்கிறத நீ கேட்டீங்கன்னா உனக்கு நல்ல ஒரு போஸ்டிங் வாங்கி தருவேன், இல்லை அப்படின்னா இந்த வீடியோ வந்து எல்லாருக்கிட்டையும் காட்டி உன்னை பிளாக்மெயில் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். இவளுக்கு வேறு வழி தெரியாமல் இன்னைக்கு ஆஃபீஸ் முடிச்சுட்டு நான் ஏழு மணிக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறா. இவனும் என்ன சொல்கிறான்னா, நீ ஏமாத்திட்டீங்கன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறான். கரெக்டாக ஏழு மணிக்கு அந்த லேடி எம்ப்ளாயி அந்த பாஸ் இருக்கிற இடத்துக்கு போகிறா. அவனும் அந்த லேடியை பார்த்த உடனே சந்தோஷப்படுறான். இவன் என்ன பண்ணுறான்னா தன் போட்டிருக்க சட்டையை கழட்டுறா. அடுத்து கட்டிலுக்கீழே போகிறா. அடுத்து என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா கையில் வந்து ரிமோட் வண்டியை வச்சுக்கிட்டு எந்திரிக்கிறா. இவன் அந்த ரிமோட் வண்டியை வாங்கி உடச்சி போட்டுட்டான். இந்த லேடி எம்ப்ளாயி சொல்கிறா, நீ இதை உடைச்சா மட்டும் என்ன பண்ண முடியும், இந்த வீடியோ வந்து லைவாக போலீஸ்காரங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறா. உடனே அங்கே போலீஸ் வந்து இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகுது.